அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து இந்த சின்ன ஒரு வீடியோவுக்கு பிறகு வரும். இதில் வந்து இந்த வீடியோ போடும்பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11/4/2025 காருண்யா ப்ளஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதில் வந்து ட்ரா நம்பர் 569 அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடியது இன்றைக்கி நிர்மல் ட்ரா. இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் அப்படின்னு மென்ஷன் பண்ணாமல் காருண்யா ப்ளஸ் 569 568 நேற்று ட்ரா அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கு. அதனால் நான் உங்களுக்கு அந்த மாதிரி தகவலை கொடுத்துட்டேன். அது தவறான தகவல். பட் இன்றைக்கி நடைபெறக்கூடிய ட்ரானை வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் கம்பெனி தான். இந்த 11/4/2025 427 அப்படிங்கிற ட்ரா நம்பர் தான் இன்றைக்கி கேம் நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் வந்து நான் அந்த வீடியோவில் இதுக்கு பிறகு வரக்கூடிய வீடியோவில் நான் வந்து காருண்யா ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது தவறான விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி 11/4/2024 நிர்மல் ட்ராவோட 427 ட்ரா நம்பரோட கணிப்பு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 11/4/2025 காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான 569 ட்ரா நம்பருக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 50 டே ட்ரா. ஓகேங்களா? இந்த 50 டே ட்ராவில் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 7122 71 22. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நடைபெற்ற ட்ராவில் வந்து 58 09 அப்படின்னு சொல்லி ரெண்டு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு ரிசல்ட் எப்படி மேட்ச் பண்ணி இந்த ஒரு கணிப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த 7122. ஓகேங்களா? 9ஆம் தேதி அடித்த ரிசல்ட்டு 71 22. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 7212 அப்படின்னு பின்னாடி இருந்து ரிவர்ஸில் வர மாதிரியும் ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2127 அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ரிசல்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 5809 ரம்மி நம்பர் 809ங்கிறது 0908 அல்லது 809 இது எல்லாமே ரம்மி நம்பர் தான். ஓகேங்களா? கண்டினியூ நம்பர் வந்து ரம்மி நம்பராக வருது அப்படின்னு சொல்கிறேன். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரில் வந்து 5809. அப்போ சரியாக அந்த இடத்துல இருந்து பார்க்கும்பொழுது நமக்கு இந்த 5809 இந்த இடத்துல பர்டிகுலராக மார்க்கிங் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கேப்பில் வந்து ஃபில் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கேப்பில் இருக்குது. இந்த ஒரு கேப்பு ஃபில் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால இதுலேருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நாள் கேப் அப்படிங்கிற மாதிரி திரும்ப நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், திரும்ப வந்து நம்ம ஒரு 8 நாள் கேப் அப்படிங்கிற மாதிரி ஃபில் பண்ணால் நமக்கு வந்து சரியாக வந்து இந்த இடங்கள் வருது 7489 அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர்கள் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் டீப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் 8 நாள் கேப்பில் எடுத்திருக்கேன். அட்லீஸ்ட் 9வது நாள் கேப் வந்துச்சுன்னா அந்த 3793 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 3793 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஒருவேளை ரம்மி நம்பரும் இன்றைக்கி வரதுக்கான சான்சஸ் இருந்ததுன்னா ரம்மி நம்பரும் திரும்ப எகைன் வந்து இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ரம்மி நம்பர் விளையாடக்கூடியவங்க இன்றைக்கான ஆல் போர்டு ஸ்பெஷலாக என்ன வரும் அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடிஞ்சிருந்தால், ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி சரியாக கணிக்க முடிஞ்சிருந்தால் அந்த எண்களை வந்து நீங்கள் பர்டிகுலராக நோட் பண்ணி அந்த பர்டிகுலராக வரக்கூடிய ரம்மி நம்பரை நீங்கள் நோட் பண்ணி விளையாடலாம். சரிங்களா? இந்த 7489 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இது எப்படி எந்த அளவுக்கு கெஸிங் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த 7122ல் டி போர்டில் வந்து 7 வந்திருக்கும். ஓகேங்களா? 7122ல் டி போர்டில் 7ங்கும் போது மீதி 212ங்கிறது பாக்ஸில் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த 5809ல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. 5 வந்து டி போர்டாகவும் இந்த 890 பாக்ஸில் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல கரெக்டாக பார்க்கும் பொழுது இந்த இடத்துலையும் 7 அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த பேட்டர்னை கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்புக்குறி ஒரு 7 5 7ங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் க்ளோஸ் ஆகலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாகவே பாருங்கள். இந்த பர்டிகுலரான இந்த பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆனால் ஓகேங்களா, அப்போ டி போர்டு வந்து கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு 7 வரலாம் அப்படிங்கிற ஒரு சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல டி போர்டு 7 அப்படிங்கிறத செட் பண்ணலாம். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த 7122ல் பாருங்கள், 7 1ங்கிற ரெண்டு நம்பருமே ஒத்தப்படை எண்கள். இந்த 5809ல் 5 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ஒத்தப்படை எண்கள். இந்த 7489ல் பார்த்தீங்கன்னா 7 9 ஒத்தப்படை எண்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இன்றைக்கி 9ஓ 7ஓங்கிறது இன்றைக்கி டி போர்டில் வந்தால் ஓகேங்களா, டி போர்டில் வந்தால் இந்த இடத்துல வரக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா 9 வரலாம் அல்லது டி போர்டில் 7 வரலாம். அப்போ இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல 7 5 9 அப்படின்னு சொல்லி கூட நமக்கு வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எண்கள் வரும்பொழுது என்ன மாதிரி டி போர்டு செட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 7 9 டி போர்டாக செட் பண்ணால் அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து 7498 பாக்ஸு 3 டிஜிட்டில். இந்த இடத்துல 9 டி போர்டாக செட் பண்ணால் 748 வந்து பாக்ஸு. ஓகேங்களா? அப்போ 7498 அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கும் பொழுது இந்த 498ங்கிறது பாக்ஸில் போட்டால் 7498ங்கிற மாதிரி ஒரு 6 நம்பர் வரும். 9748ல் இந்த 748 பாக்ஸ் போட்டோம்னா அதில் ஒரு 6 நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ ஒரு 12 நம்பர் முடிஞ்சவங்க ஒரு 100ல் ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு ஒரு 20 ருபீஸ்லையாவது இந்த மாதிரியான பேட்டர்னை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ரெண்டு நம்பரை சூஸ் பண்ணி இந்த நம்பருங்களை கேம் வரலாம் அல்லது பாக்ஸில் கூட இந்த நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் அட்லீஸ்ட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணாமல் மினிமமாக ஒரு 20 ருபீஸ் அந்த மாதிரி டோக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை கூட நீங்கள் எடுத்து 30 ரூபா டோக்கன் அந்த மாதிரி கம்மியான டோக்கனில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இது வந்து 498 பாக்ஸாக இருக்கலாம், இல்லை 748 பாக்ஸாக இருக்கலாம். கேம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து நேற்று ரம்மி வந்ததுனால ஓகேங்களா, நேற்று ரம்மி வந்ததுனால நமக்கு இந்த இடத்துல ரம்மி வர மாதிரி சான்சஸ் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து எகெயின் 809 நேற்று வந்து அதே ரிசல்ட்டே கூட இன்றைக்கி 809 பாக்ஸில் வரலாம், அல்லது 901 பாக்ஸில் வரலாம், இல்லைன்னா 102 வரலாம், அல்லது 231 வரலாம். இந்த 4 நம்பரில் ரம்மி நம்பர் ஏதாவது ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதை எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்து அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? நம்மளால் கணிப்புகள் கொடுக்க முடியல அப்படிங்கிறத நினைக்க வேண்டாம். பட் சின்ன கணிப்பாக இருந்தாலும் இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கணிப்பாக இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். முடிஞ்சவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இதில் வரக்கூடிய பயணிக்கக்கூடிய ரம்மி நம்பர் உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மேலே இருக்க 7498 9748ல் கன்சிடர் பண்ணிவிட்டு இதில் எந்த நம்பர் ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் விளையாடலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.